நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பாலிவுட் நடிகரும் முன்னாள் எம்பியுமான கோவிந்தாவும் சுனிதா அஹூஜாவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டனர். முதல் குழந்தை பிறந்த பிறகுதான் தங்களது திருமணத்தை வெளியில் அறிவித்தனர். இந்த தம்பதியருக்கு யாஷ்வர்தன், டீனா என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். முப்பத்தெட்டு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்த இந்த தம்பதியர் விவாகரத்து செய்ய முடிவெடுத்ததாக தகவல் வெளியானது. கடந்த சில மாதங்களாகவே இதுகுறித்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் பரவியது. அதாவது கோவிந்தாவிற்கும் அவரது மனைவிக்கும் இடையே கடந்த பல மாதங்களாக கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. கோவிந்தா தனது மனைவியுடன் தங்காமல் தங்களது வீட்டிற்கு எதிரில் இருக்கும் மற்றொரு வீட்டில் தங்கியிருப்பதாக தகவல் வெளியானது. ஆனால் அதற்கும் கோவிந்தா மனைவியோ கோவிந்தா வெளியில் சென்றுவிட்டு பலரையும் சந்தித்துவிட்டு தாமதமாக வருவார், அதனால்தான் அவர் அருகிலேயே வேறு ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறார் என்று சமாளித்து வந்தார். இந்நிலையில்தான் அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சுனிதா மும்பையில் உள்ள குடும்ப நல நீதிமன்றத்தில் தனது கணவரிடமிருந்து விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இம்மனுவை சுனிதா கடந்த மே மாதமே தாக்கல் செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. சுனிதா தனது மனுவில் கணவர் கோவிந்தா மீது துரோகம், திருமணத்தை மீறிய உறவு போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் கொடுமை செய்தல், கைவிடுதல் போன்ற குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து இந்த விவாகரத்து மனுவை தாக்கல் செய்துள்ளார். இதனையடுத்து கோர்ட் கோவிந்தாவிற்கு சம்மன் அனுப்பியது. இதனைத் தொடர்ந்து இருவரும் பிரச்சினைக்கு பேசி தீர்வு காண முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் அதில் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இதனால் விவாகரத்து மனு மீதான விசாரணை தொடங்கியுள்ளது. விசாரணையின் போது சுனிதா சரியான நேரத்திற்கு கோர்ட்டில் ஆஜராகி வருகிறார். ஆனால் கோவிந்தா கோர்ட்டிற்கு வருவதை தவிர்த்து வருகிறார் என்றும் குற்றச்சாட்டு எழுந்தது. கடந்த மே மாதமே இருவரும் விவாகரத்து செய்து கொள்ளப் போவதாக செய்தி வெளியானது. அதற்கு காரணம் கோவிந்தாவிற்கு முப்பது வயது மராத்தி நடிகை ஒருவருடன் ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக அவர்களுக்குள் பிரிவு ஏற்பட்டதாக தகவல் வெளிவந்தது. இது தொடர்பாக அவர்களின் வழக்கறிஞர் அளித்த பேட்டியில் கோவிந்தாவும் அவரது மனைவியும் ஆறு மாதத்திற்கு முன்பே விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்துள்ள போதிலும் அவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ்கின்றனர், இருவரும் ஒற்றுமையாக இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். கோவிந்தாவின் மனைவி சுனிதா தனது கணவருடனான விவாகரத்து தொடர்பான செய்திக்கு விளக்கமளிக்கும் விதமாக தனது பிளாகில் வெளியிட்டுள்ள பதிவில், நான் மும்பை மகாலட்சுமி கோயிலுக்கு சிறு வயதிலிருந்தே சென்று வந்து கொண்டிருக்கிறேன். நான் கோவிந்தாவை சந்தித்தபோது நான் அவரை திருமணம் செய்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவியிடம் பிரார்த்தனை செய்தேன். தேவி என் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றினார். அவர் எனக்கு இரண்டு குழந்தைகளை கூட வழங்கினார். ஆனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மையும் எளிதானது அல்ல. எப்போதும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இருப்பினும் தேவி மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. இன்று நடப்பது எனது குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்தினாலும் அங்கே மாகாளி இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வலியை ஏற்படுத்துவது சரியல்ல. தேவியின் மூன்று வடிவங்களையும் நான் அழகாக நேசிக்கிறேன். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் குடும்பத்தை உடைக்க முயற்சிக்கும் எவரையும் தேவி மன்னிக்க மாட்டாள் என்று மன வருத்தத்தோடும் வேதனையோடும் குறிப்பிட்டு இருந்தார். இந்நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த செய்தி தொடர்பாக கோவிந்தா மற்றும் அவரது மனைவி சுனிதா அஹுஜாவின் வழக்கறிஞர் லலித் பிந்த்ரா அளித்துள்ள விளக்கத்தில், அவர்களுக்குள் எந்த வழக்கும் இல்லை. இப்போது அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டுவிட்டது. பழைய பிரச்சனையை மக்கள் கிளப்புகின்றனர். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியில் அவர்கள் இரண்டு பேரையும் ஒன்றாக பார்க்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.